අද වෙනකොට
இன்று எமது அயல் நாடான இந்தியா அனைத்து தொழில்நுட்பம் ஊடாக 252 பில்லியன் வருமானத்தை பெறுகின்றது. எமக்கு பொருளாதாரமே இல்லை. எமது நாட்டில் பொருளாதாரம் இல்லை. ஆனால் நாமல் ராஜபக்ச டிஜிட்டல் பொருளாதாரத்தை உருவாக்குவதாக வாக்குறுதி அளித்துள்ளார்.
ආර්ථිකයක් අපි හදනවා කියන එක.
නාමල් රාජපක්ෂ මැතිතුමාගේ දේශපාලන
நாமல் ராஜபக்சவின் அரசியல் பயணத்தில் அவரது நோக்கு குறுகிய காலத்தை அடிப்படையாக கொண்டது அல்ல. அவர் எம்முடன் கதைக்கும் போது பல சந்தர்ப்பங்களில் இந்த நாடு 10-15 வருடங்களாகும் போது அபிவிருத்தி அடைந்திருக்க வேண்டும் என்று கூறினார். 2029இல் நாமல் ராஜபக்ச ஜனாதிபதியாகும் போது அவருக்கு பின்பாக நிற்பதற்கு இந்த இளைஞர்கள் தலைமுறையினர் தொடர்ச்சியாக இளைஞர்களை முன்பாக கொண்டு வருவோம் என்பதை நினைவில் வைத்திருங்கள். அதேபோன்று நாமல் ராஜபக்சவின் தூர நோக்கில் மற்றொரு விடயமும் உள்ளது. இந்த இடத்தில் பாருங்கள், ஜென்சி தலைமுறையினர் உள்ளனர். இந்த ஜென்சி தலைமுறையில் உள்ள எமது ஆண் பெண்களுக்கு கிரியேட்டர் எக்கனாமியை உருவாக்குவதற்கான விருப்பம் உள்ளது. நாம் இது தொடர்பில் நன்றாக ஆராய்ந்து வருகின்றோம். நாம் இதனை கூறியதற்கு இதனை டிக்டாக் செய்வோம் என நினைக்க வேண்டாம். ஏஐயுடன் வாழ்கின்ற தலைமுறையினருடன் நாம் மோதுகின்றோம்.
මේ ගැන කතා කරනවා. අපි නිකම්ම නිකන් කිව්වට මේක ටික්ටොක් කරනවා කියලා ඔබ හිතන්න එපා. AI එක්ක ජීවත් වෙන පරම්පරාවක් එක්ක අපි හැප්පෙන්නේ.
මේ ප්‍රසන්න රණවීර කියන දේශපාලඥයා 2020 ඡන්දෙ තිබිලා
இந்த பிரசன்ன ரணவீர எனும் அரசியல்வாதியை 2020ஆம் ஆண்டில் தேர்தலில் பிரசன்ன ரணவீர என்ற பிரதி அமைச்சரை நான் அறிந்து கொண்டேன். அந்த சந்தர்ப்பத்தில் நான் புதுமையடைந்தேன். அந்த சந்தர்ப்பத்தில் உண்மையாக அவரை சந்திக்க வேண்டும் என நான் நினைத்தேன். இவர் திறமையான வேலைகளை செய்யக்கூடிய ஒரு நபர் அல்லவா? இவருக்கு சொன்னால் முழு இலங்கையிலும் மிளகாய் வளர்த்து முழு உலகிற்கும் தேவை ஏற்பட்டால் மிளகாய் தூள் அனுப்ப முடியுமான நபர் அல்லவா? மூன்றாவது தடவையாக 2க்கு 50 வீழ்ச்சியடைந்த போது நான் அவரை சந்தித்தேன். உண்மையில் அவர் வித்தியாசமானவர் என அறிந்து கொண்டேன். மூன்றாவது தடவையாக நான் சந்தித்த பிரசன்ன ரணவீர மீது இருந்த மரியாதை அதிகரித்தது. எப்போதாவது பிரசன்ன ரணவீர தேர்தலில் போட்டியிடுகின்ற சந்தர்ப்பத்தில் நான் அந்த தேர்தல் மேடையில் உரையாற்றுவேன் என அப்போது நினைத்தேன். நான்காவது தடவையாக நான் அவரை இந்த வேலை திட்டத்தை ஏற்பாடு செய்யும் போது சந்தித்தேன். நாமல் ராஜபக்ச அவர்களே, இந்த வாரத்தில் நான் நினைத்து பார்க்காத ஒரு கதையை தொலைபேசி அழைப்பினை ஏற்படுத்தி பிரசன்ன ரணவீர கூறினார். தம்பி, நீ டிஜிட்டல் பொருளாதாரம் தொடர்பில் இந்த கூட்டத்தில் பேச வேண்டும் என அவர் ஒவ்வொரு நாளும் எனக்கு கூறினார். அதே போன்றே அவருடைய தொலைபேசி இலக்கமும் இருந்தது. எனக்கு பிரசன்ன ரணவீர அழைப்பு ஏற்படுத்தவில்லை, வேறு யாரோ அழைப்பினை ஏற்படுத்துகின்றார்கள் என முதலில் நான் நினைத்தேன். அந்த அளவிற்கு ஒவ்வொரு நாளும் புதிய விடயங்களை கூறினார். இதனையும் கதையுங்கள், இதனை கதையுங்கள் என்றார். இந்த விடயங்களை நீ கதைக்க வேண்டும். தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச அவர்களே, எவ்வாறு முழு அரசியல் முகாமும் முழு அரசியல் செயற்பாடுகளும் உண்மையில் இளைஞர்கள் மனம் கொண்ட தூர நோக்கு கொண்ட அரசியல் கட்சியாக உருவாக்குவது என்ற தூர நோக்குள்ள ஒரு புதிய பாதையை நீங்கள் உருவாக்கியுள்ளீர்கள். அதற்கு உங்களுக்கு மிக்க நன்றிகள்.
ඒකට ඔබට බොහොම ස්තුතියි.
අපි විශ්වාස කරන්නේ
இந்த நாட்டின் அடுத்த தலைமுறையினர் தயாராக வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் நம்புகின்றோம். இன்று தொலைபேசியில் உள்ள அப்டேட் இல்லை, இன்னும் ஒரு மாதத்தில் இருக்கப் போவதில்லை. புதிய தலைமுறையில் புதிய உலகில் இன்று செய்ய வேண்டியதை இன்றே செய்ய வேண்டும். இன்று நாம் உலகில் கிரியேட்டர் எக்கனாமி உள்ளே செல்ல வேண்டுமானால் இப்போதே அதற்கு செல்ல வேண்டும். உலகின் தலைசிறந்த தொழில்துறை காலனித்துவத்துடன், முதலீட்டாளர்களுடன், தொழில்நுட்ப மாற்றத்துடன், தொழில்நுட்ப புரட்சியுடன் நாம் நம்மை நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். அதற்கு தேவையான புதிய அரசியல் சக்தி கொண்ட தலைமுறையை நாம் உருவாக்கி வருகின்றோம். இளைஞர் அமைப்புகளை, இளைஞர் முன்னணியை கட் அவுட்டுக்காக, போஸ்டருக்காக, ஃபேஸ்புக்கில் கொமெண்ட் போடுவதற்காக உருவாக்குவதல்ல. நாங்கள் உண்மையாக நினைக்கின்றோம். நாம் ஒன்றாக சமமாக நினைக்கின்ற பிரிவினராவர். இந்த நாட்டை கட்டியெழுப்பினால் மாத்திரமே நாம் எதிர்பார்க்கின்ற பயணத்தை எம்மால் செல்ல முடியும்.
අපි අපේක්ෂා කරන ගමන අපට යන්න පහසුයි.